ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு ஃபேக்கான ஃபேமிலியை ரெடி பண்ணி நேராக நம்ம சாருவை வந்து பொண்ணு பார்க்க அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஸோ அந்த ஃபேமிலி வந்து நம்ம மாயாவோட ஆட்கள். நம்ம பத்மா வந்து தரகர் மூலம் பார்த்த அந்த ஃபேமிலியை தனாவும் மாயாவும் சேர்ந்து கடத்தி ஒரு குடோன்ல கட்டி போட்டு வச்சிருக்காங்க. பொண்ணு பார்த்து தட்டு மாத்தினதுக்கு அப்புறமா நம்ம பத்மா ரெடி பண்ண ஃபேமிலியை கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, அந்த குடோனுக்கு மாயா வந்து போலீஸ் கெட்டப்ல வராங்க. இந்த பக்கம் தானா இவங்க மூணு பேரையும் கட்டி போட்டு, இங்க பாருங்க, நீங்க யாரு, எப்படி ஃப்ராடுத்தனம் பண்ணி வந்தீங்க எல்லாமே தெரியும், இப்போ உங்களை விசாரிக்கிறதுக்கு அசிஸ்டன்ட் கமிஷனரே வராங்க, அவங்க சரியான கடுமாள், அது மட்டும் கிடையாது அவங்க ஸ்பெஷலிஸ்ட் என்னத்துலன்னு தெரியுமா, என்கவுண்டர்ல அப்படின்னதும் ஐயோ என்ன மேடம் இப்படி சொல்றீங்க அப்படின்னு இந்த ஃபெமிலி வந்து பயப்படுறாங்க. அப்படின்னு பார்த்து மாயா வந்து மாசன்றி கொடுக்குறாங்க. மாயாவை பார்த்து மூணு பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாருங்க, நீங்க யாரு, எதுக்காக வந்தீங்க எல்லாமே எனக்கு தெரியும், உங்க மூணு பேரையும் வச்சுதான் நான் ஒரு காரியத்தை செய்ய போறேன், அதனால உங்களை பொண்ணு பார்க்க வந்தது அந்த தரகர் தானே, ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த தரகர்கிட்ட சொல்கிறீங்க நாங்கள் பொண்ணு பார்த்து தட்டை மாற்றிட்டோன்னு, அதை விட்டுட்டு வேற எது பேச்சு மாறிக்கீறி பேசுனீங்க அவ்வளோதான், மூணு பேர் கதையை முடிச்சிருவா அப்படின்னது. மேடம் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை கேட்டே நடக்கிறோம், மற்றபடி தயவு பண்ணி எங்களை விட்டுருங்க, நாங்கள் எதுவுமே தப்பாக பண்ண மாட்டோம் அப்படின்னது. குட், வெரி குட், அது மாதிரி நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அப்போல்லாம் நீங்கள் நடிக்கணும், புரியுதா அப்படின்னது. சரிங்க மேடம் அப்படிங்கிறாங்க. உடனே மாயா வந்து கட்ட அவுத்து விட்டதோ அவங்க மூணு பேரும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. மாயா சூப்பர் மாயா, இந்த ட்ரெஸ்ஸில் சூப்பரா இருக்க அப்படின்னதும் மாயாவும் வந்து சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில பார்த்தோம்னா ஒரு சடங்குக்காக கோவில்ல வச்சு நிறைய புடவைங்கள்லாம் எல்லா லேடிஸ்க்கும் வந்து கொடுக்குறாங்க நம்ம ரகுராம். அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா நம்ம தனாவையும் வந்து மாயா கோவிலுக்கு கூட்டிட்டு வந்திருப்பாங்க. இங்க பாரு, இதான் உனக்கு கிடைச்ச சரியான சந்தர்ப்பம், நீ பெரியப்பா கையால புடவை வாங்கிக்கோ சரியா அப்படின்னதும் தனா ரொம்ப சந்தோஷப்பட்டு முக்காடுல முகத்தை மறைச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மணி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மாயா வந்து மாமா அது யாரு தெரியுமா, நம்ம தனா தான் அப்படின்னதும் மணி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் முக்காடு போட்டுட்டு வந்து தனா நம்ம ரகுராம் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு புடவைய வாங்கிக்கிறாங்க. தானா கண்ணுல இருந்து வந்த கண்ணீர் வந்து நம்ம ரகுராம் காலில் விழுந்ததும் ரகுராம் வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க, என்ன இது, இந்த பொண்ணு அழுதுட்டு போறா அப்படின்னு சொல்லி. ஸோ புடவை கொடுக்குற சடங்கும் நல்லபடியா நடந்து முடிச்சிருது.
இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பத்மா பார்வதி சாரு மூணு பேரையும் தான் காமிக்கிறாங்க. மூணு பேரும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. அக்கா, நம்ம பிளான் வந்து இந்த மாயாவுக்கு தெரியவே கூடாது. ஏன்னா நம்ம என்ன திட்டம் போட்டாலும் அதில் இடைக்குள்ளே வந்து அந்த திட்டத்தையே வந்து கொலாப்ஸ் பண்ணிடுறா. அதனால நம்ம நகர்த்துற ஒவ்வொரு காயும் வந்து நம்ம ரகசியமாக தான் நகர்த்தணும் அப்படின்னதும், ஆமாம் இப்போ வந்தது கூட நம்மளோட ஆட்கள் தான், கண்டிப்பாக எதுவும் நடக்காத பார்வதி, கவலைப்படாத, மனமேடை வரைக்கும் அந்த மாப்பிள்ளை வருவான், கண்டிப்பாக என் புள்ள சீனு தான் சாரு கழுத்தில் தாலி கட்டுவான் அப்படின்னதும் சாரு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் பத்மா லிங்கத்துக்கிட்ட சொன்னதும், எப்படி உங்க நாம போட்ட திட்டம் இப்போ வாச்சும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே பாருங்க, என் பொண்ணு கழுத்துல மட்டும் உங்க பையன் சீனு தாலி கட்டிட்டான்னு வச்சுக்கோங்க, நீங்க என்ன கேட்டாலும் நான் அதுக்கு மீறியே கொடுப்பேன், போதுமா அப்படின்னதும் பத்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்க சாரு எனக்கு மருமகளா வாரத்துக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், கண்டிப்பா என்ன நடந்தாலும் சரி எப்படியாச்சும் எந்த எல்லைக்கு வேணாலும் போய் நான் கண்டிப்பா சாருவுக்கு சீனுவை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேங்கிற மாதிரி ரொம்ப கேவலமா பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாரு வந்து சாருக்கு வந்து ஆப்ரேஷனுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணுறாங்க பத்மா. அதே மாதிரி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ நல்லபடியாக ஆப்ரேஷன் முடிஞ்சதும் கண்கட்டை வந்து டாக்டர் அவுத்து விட்டுட்டு பார்வை தெரியுதாமா அப்படின்னு நம்ம பத்மா கொடுத்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிட்டு இருக்காங்க. உடனே சாருவும் கண்ணு தெரிகிற மாதிரி நடிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ரகுராம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே சாருவை வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்து நம்ம மாயா அடேங்கப்பா என்ன ஒரு நடிப்புடா சாமி அப்படின்னு சொல்லி சாருவை வந்து செமையா முறைக்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து உனக்கு வந்த கல்யாண யோகம் அப்படிமா, கல்யாணம் கை கூடுன நேரத்துல நல்லபடியா ஆப்ரேஷனும் முடிச்சு உனக்கு கண் பார்வையும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, எல்லாம் அந்த கடவுள் புண்ணியத்துல எல்லாமே நடக்கும், உன் மனசு போலவே உனக்கு நல்ல வாழ்க்கையும் அமைய போகுது அப்படின்னு பாட்டி ரகுராம் வந்து சாருவை வந்து வாழ்த்திட்டு இருக்காங்க. சாரு வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மாப்பிள்ளைக்காரங்கள்ட்ட வந்து விஷயத்த ஃபோன் போட்டு ரகுராம் சொன்னதோ சரிங்க, இனி என்ன முப்பதாம் தேதி கல்யாணம், அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணிடலாம் அப்படின்னுட்டு இவங்க வந்து முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இன்னும் ஒரு மாசம் தான் இருக்கு சீனு கூட சேர்றதுக்கு. சாரு எதை பத்தி நீ யோசிக்காத, சீனு தான் உன் புருஷன் அப்படின்னு பத்மா வந்து சாருவை ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து அவங்க ரெடி பண்ண மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வந்து பார்க்க வராங்க. இங்க பாருங்க, என்ன ஆனாலும் சரி நாம போட்ட திட்டம்படி எல்லாமே சூப்பரா நடந்து போகணும், புரியுதா அப்படின்னதும் உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சரிங்க மேடம் அப்படிங்கிறாங்க.
அப்போ அந்த மாப்பிள்ளை வந்து எங்க பொண்ணு பார்க்கறதுக்கு ரொம்ப சாந்தமா இருக்கா, உண்மையிலேயே சொல்ல போனா எனக்கு பொண்ணு வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னதும் என்ன சொல்றீங்க? ஆமாங்க, கட்டுனா நான் அந்த பொண்ணை தான் கட்டுவேன். இப்போ சாருவுக்கு கண் பார்வையும் தெரிஞ்சிச்சு. சாரு வந்து நல்ல பொண்ணு தான், கண்டவங்க பேச்சுக்கிட்டு தான் இப்படி குழப்படி பண்ணிட்டு இருக்கா, மற்றபடி அவ ரொம்ப நல்ல பொண்ணு, அவளை மட்டும் கல்யாணம் பண்ணீங்கன்னா அவங்கள நல்லா பார்த்துப்பா அப்படின்னதும் அப்புறம் என்னங்க நான் சாரு கழுத்திலேயே தாலி கட்டிடுறா அப்படின்னு மாப்பிள்ளை வந்து சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதே மாதிரி பார்த்தோம்னா கல்யாணத்துக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. நம்ம லிங்கமும் ரகுராம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ ரகுராம் நம்ம லிங்கமும் பத்மா டீமும் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்கு, என் புள்ள வந்து சாரு கழுத்துல தாலி கட்டுறதுக்கு அப்படின்னு பத்மா வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா நேரா பொண்ணை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம மாயா போட்ட திட்டம் படி மாப்பிள்ளையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பத்மா வந்து சாரு கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நேரத்தால மாப்பிள்ளை என் பேச்சை கேட்டுட்டு மாப்பிள்ளைய வந்து காணும்னு எல்லாருமே தேட போறாங்க, உனக்கு புரியுதா அப்படின்னதும் சூப்பர் அத்தை, இங்க பாரு மணமேடைக்கு தாலி கட்ட வருவான், அப்போ உடனே தாலி கட்டுறதையே கீழே போட்டுட்டு இவ சீனு கூட ஒன்னா இருந்தவ தானே இந்த வீட்டுல அப்படின்னு உன்னையும் சீனுவையும் சேர்த்து அசிங்கமா பேசுவா, அப்புறம் என்ன உனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நான் சீனுவை உன் கழுத்துல தாலி கட்ட வைப்பேன், இதுதான் என்னோட பிளான், போரி புரியுதா அப்படின்னது சூப்பர் அத்தை அப்படின்னு சாரு ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா மாப்பிள்ளையும் பொண்ணையும் மணமேடைக்கு அழைச்சிட்டு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பத்மா வந்து நேரா நம்ம மாயாவோட மாப்பிள்ளை கிட்ட என்ன நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல, தாலி கட்டுற மாதிரி போயிட்டு தாலியை கீழே போட்டுரு, கீழே போட்டுட்டு எழுந்திருச்சு நில்லு, எனக்கு இந்த பொண்ணை பிடிக்கல, இத்தனை காலமா நான் எங்க இந்த ரகுராம் வீட்டுல சீனு கூட தானே ஒன்னா இருந்தா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்திருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்னுட்டு செயின் சாருவை சீனு கூட சேர்த்து பேசிட்டு இங்கிருந்து கிளம்பு, புரியுதா அப்படின்னதும் மாப்பிள்ளையும் தலையாட்டிடுறாங்க. போடுங்க திட்டம் போடுங்க, நிஜமாவே இந்த மாப்பிள்ளை தான் சாரு கழுத்துல தாலி கட்ட போறான் அப்படின்னு மாயா ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே வந்து தாலியா ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு மாப்பிள்ளை கிட்ட கொடுத்ததும் இன்னும் கொஞ்ச நேரத்தால எல்லாமே தலைகீழா மாறப்போகுது அப்படின்னு பத்மா லிங்கம் வந்து ரொம்ப ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தோம்னா மாப்பிள்ளை வந்து தாலியை சாரு கழுத்துக்கிட்ட கொண்டு போனதும் டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, எழுந்திரி, தாலியை கீழே போட்டுட்டு நான் அத்தை சொன்னதெல்லாம் பேசு அப்படின்னு போதும், என்ன சாரு இவ்வளோ தூரம் வந்துட்டு பேசு பேசுனா என்ன அர்த்தம் அப்படின்னுட்டு தாலியை வந்து சாருவுக்கு கட்டி முடிச்சிட்றாங்க மாப்பிள்ளை.